புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஐயா சிஎம் ஆகும்போது இந்த ராம்நாடு மாவட்டத்தை இருந்து சிவகங்கை மாவட்டத்தை பிரிச்சு கொண்டு வந்தார். அதுதான் அவருடைய முதல் கையெழுத்து. இது யாருக்குமே தெரியாது. ஏன்னா அப்போ எனக்கு மூணு வயசு நாலு வயசு இருக்கும். எம்ஜிஆர் ஐயா வராருன்னா நாங்கள் பார்க்கறதுக்கு அந்த காலத்தில் உங்களுக்கு தெரியுமில்லனே, எப்படின்னா மரத்தை அறுத்துருவோம். அறுத்து ரோட்டில் மரத்தை கீழே விழுத்தாட்டிடுவோம். அது கரண்ட் போனாலே என்ன போனாலே அதை பற்றி ஒன்றுமே பிரச்சனை இல்லை அப்படின்னு செஞ்சிருவோம். இப்படி செய்யறதே புரட்சி தலைவரை பார்க்க முடியும். முதல் முதலாக என்னுடைய மண் சிவகங்கை மண்ணில் ஏன்னா அடிக்கல் நாட்டிட்டு போனாரு. அப்போ நான் போய் கை கொடுத்தேன். நாலரை வயசு கை கொடுக்கும் போது அதுக்கப்புறம் நான் பிறந்ததே சினிமா கோட்டைக்குள்ளே பிறந்தேன். நினைத்ததை முடிப்பவன். எங்கள் அம்மா வந்து ரொம்ப எம்ஜிஆருடைய ரசி ரசிகர். கூப்பிட்டு போய் அங்கே படம் பார்த்துக்கிட்டு இருக்கும் போதே அந்த திரையை பார்த்து என் வெளியின் உன் வெளியை சந்தித்தால் அப்படின்னு அந்த கத்தி சண்டை கற்றுக் கொடுக்கும் போதே நான் பிறந்தேன். பிறந்த ஐயாயிரம் ரூபா பணம் கொடுத்தாரு. ஆ குடியிருந்த கோயிலா தெரியல எனக்கா. ஏன் நான் பிறந்ததே அப்பத்தேன் பிறந்தோம்னு சொல்றேன். எனக்கு என்ன ஆக்சுவலா? ஆமா, ஐயாயிரம் ரூபா பணம் கொடுத்து விட்டுருந்தாரு. இந்த தேட்டரில் இந்த மாதிரி இப்படி பிறந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி எழுதி அனுப்புவாங்க. எழுதி அனுப்பும் போது கொடுத்து விட்டுருந்தாங்க. கொடுக்கும் போது அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு எட்டு வயசு ஒன்பது வயசுல எங்கள் ஊரில் வந்து கால்ரா அம்மா நிறையா வரும். உங்களுக்கு தெரியுமில்ல அந்த வெயில் பகுதி அதிகனால. ஏன்னா இதுவும் பொய் சொல்லணும்னு சொல்லிடக்கூடாது. அப்போ பார்த்தா எங்கள் அம்மா வந்து ஒரு சட்டி கஞ்சியை கொடுத்து, அவங்களும் எங்களுக்கு ரொம்ப உறவினர்கள் தான், குறவட்டு சனமும் எங்களுக்கு ரொம்ப உறவினர்கள் தான். நாங்கள் ரொம்ப பழகுவோம் டீப்பா. அவங்ககிட்ட எம்ஜிஆர்னு பச்சையை குத்தி ஏடிஎம்க்கு குடியை போட்டு விட்டுருச்சு எங்கள் அம்மா. ஏன்னா கால்ரா வரக்கூடாது, கட்டுப்பாடாக இருக்கணும், அம்மா அம்மா போட்டுறக்கூடாது. அது அது அப்படி என்னுடைய மைண்டுக்குள்ளே போய் போய் தலைவர் தலைவர் தலைவர்னு வந்து தலைவர் படத்தை நிறையா பார்த்து அது மாதிரி இன்னைக்கு நடிக்க வந்திருக்கேன். நடித்து ஒரு படமும் பண்ணியிருக்கேன். ஒரு தயாரிப்பாளர் இதுலையும் வந்துட்டு.
Sir ready sir.
கரெக்டாக இருக்கா? மேலே என்ன தூக்கணுமா?
கரெக்டாக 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 இருக்கு. அப்படியே இருக்கு, அப்படியே இருக்கட்டும். இந்த இது மட்டும் வருது கொஞ்சம், அது மட்டும்.
பின்னாடி பாருங்க சார்.
Sir ready.
ஹலோ ஹலோ, வந்துச்சா? நான் பேசுறது கேட்குதா? இங்கே என்னுடைய சொந்த பந்தங்கள் இருக்கிற பத்திரிகைக்கார அன்னைங்களுக்கும், அதே மாதிரி தொலைபேசி அன்னைங்களுக்கும், அதே மாதிரி என்ன என்னுடைய ஊரை சார்ந்த ராம்நாடு மாவட்டம், சிவகங்கை மாவட்டம், கமுதி மாவட்டம் இதை சேர்ந்த என்னுடைய சித்தப்பா பெரியப்பா அனைவர்களுக்கும் நன்றியை சொல்லிக்கிறேன். அதே மாதிரி மேடையில் அமர்ந்திருக்க நான் அதிகமாக நான் பேசக்கூடாது, இருந்தாலும் ஒரு நாலு வார்த்தை மட்டும் பேசிக்கிறேன். நம்ம அண்ணன் பாக்கியராஜ் இயக்குனர் அவர்களுக்கும், நடிகர் அவர்களுக்கும், அதே மாதிரி மாஸ்டர் சாக்குவார் தங்க அண்ணன் அவர்களுக்கும், அதே மாதிரி முத்துக்காளை அவர்களுக்கும், அந்த அம்மா உன் பேர் என்னம்மா வைஷ்ணவி அவர்களுக்கும், ஹீரோனியா நடிச்சிருக்கு, வட்டி கேட்குது நம்மள்கிட்டே பயங்கரமாக கேட்குறத பார்த்தா ராம்நாடு மாவட்டத்தில் இப்படியே வட்டி கேட்பாங்க அதிகமாக. ஆமாம், அதிகமாக வட்டி கேட்பாங்க மாஸ்டர். காலையில் ஒரு வேப்பங்குச்சியை ஒடிச்சு பல்ல விளக்குறாங்கன்னா வட்டியை வசூல் பண்ணாமல் போகவே மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஏரியா. இந்த அவர் பின்னுக்கு இருந்து உண்மைன்னு சொல்கிறாரு. அதே மாதிரி ஹீரோ பாவம் நல்லா பேசினாப்புல, நல்ல உடன்பார்ப்பாக இருக்கார், அது ரொம்ப பிடிச்சிருக்கு. கண்ணனை பற்றி நான் நிறையா சொல்லணும். இயக்குனர் இந்த கண்ணை வந்து எப்படின்னா அப்பப்போ அடிக்கடி என்னுடைய அலுவலகத்துக்கு வருவார், என் இல்லத்துக்கு வருவார். வரும்போது அண்ணே இப்படி ஒரு படம் பண்ணியிருக்கனே, இதில் வந்து பாக்கியராஜ் சார் நடிக்கணும் அப்படின்னு. ஏன் போய் கேளு அப்படின்னு சொன்னேன். இல்லைண்ணே நான் இங்கே போகிறதுக்கு பயமாக இருக்குது. ஏன் அவர் துப்பாக்கி வச்சிருக்காரா, சுட்டு போடுவாரா? இந்த படம் இப்படி இருக்குன்னு போய் சொல்லியா சொன்னீங்கன்னா அவர் உடனே ஓகே சொல்லிடுவார் அப்படின்னு. இல்லைண்ணே நீங்கள் வாரிலா, நான் வந்தால் உனக்கு இது வேலையான்னு என்னைய கேட்பாரு. நீ போ, நீ போய் கேளு, கேட்டீங்கன்னா உடனே அது கதவுகள் துறக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். சொல்லும் போது அப்புறம் ஃபாலோ பண்ணி போய் எப்படியோ பிடிச்சிட்டாரு. பிடிச்சி கிடிச்சிட்டு அவங்க சீன்னா எடுத்துட்டு லாஸ்ட் எண்டு என் சீன்னு இங்கே ஒரு இதுக்கிட்ட சென்னையில் திருவேற்காடுக்குள்ள வச்சு எடுத்தாப்புல. சரியான வெயில், ரெண்டாவது வந்து மண்டையை புழக்குது, என்னன்னு தெரியல. கண்ணன்ட்டதான் பேசுகிறோமா கேமராட்ட பேசுகிறோமான்னு எனக்கே ஒன்றும் தெரியலை. நடிச்சு கொடுத்துட்டு வந்துட்டேன். அதே மாதிரி அவர் ஐயா அந்த இவங்க பேசும்போது ஒரு விஷயம் சொன்னாங்க. அந்த ராம்நாடு மாவட்டம் ஃபுல்லாமே வறட்சியான மாவட்டம். வறட்சியான மாவட்டம்னா தண்ணி இருக்காது, வேலிக்கருவு அதிகமாக இருக்கும், சாப்பாடுக்கு ரொம்ப கஷ்டப்படணும். அங்கே உள்ள வீடுகள்லாம் ஹீரோ தம்பி சொன்னாப்புல காணாமல் போய்கிட்டு இருக்கு, உடஞ்சிக்கிட்டு இருக்கு. அங்கே உள்ளவங்க எங்கே இருக்காங்கன்னே தெரியல. இதுக்காகத்தே முதல் முதலாக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஐயா சிஎம் ஆகும்போது இந்த ராம்நாடு மாவட்டத்தை இருந்து சிவகங்கை மாவட்டத்தை பிரித்து கொண்டு வந்தார். அதுதான் அவருடைய முதல் கையெழுத்து. இது யாருக்குமே தெரியாது. ஏன்னா அப்போ எனக்கு மூணு வயசு நாலு வயசு இருக்கும். எம்ஜிஆர் ஐயா வராருன்னா நாங்கள் பார்க்குறதுக்கு அந்த காலத்தில் உங்களுக்கு தெரியுமில்லனே, எப்படின்னா மரத்தை அறுத்துருவோம், அறுத்து ரோட்டில் மரத்தை கீழே விழுத்தாட்டிடுவோம். அது கரண்ட் போனானே என்ன போனானே அதை பற்றி ஒன்றுமே பிரச்சனை இல்லை அப்படின்னு செஞ்சுருவோம். இப்படி செய்கிறதே புரட்சி தலைவரை பார்க்க முடியும். முதல் முதலாக என்னுடைய மண் சிவகங்கை மண்ணில் ஏன்னா அடிக்கல் நாட்டிட்டு போனாரு. அப்போ நான் போய் கை கொடுத்தேன். நாலரை வயசு கை கொடுக்கும் போது அதுக்கப்புறம் நான் பிறந்ததே சினிமா கொட்டைக்குள்ளே தான் பிறந்தேன். நினைத்ததை முடிப்பவன். எங்கள் அம்மா வந்து ரொம்ப எம்ஜிஆருடைய ரசி ரசிகர். கூப்பிட்டு போய் அங்கே படம் பார்த்துக்கிட்டு இருக்கும் போதே அந்த திரையை பார்த்து என் விழியின் உன் விழியை சந்தித்தால் அப்படின்னு அந்த கத்தி சண்டை கற்றுக் கொடுக்கும் போதே நான் பிறந்தேன். பிறந்த ஐயாயிரம் ரூபா பணம் கொடுத்தாரு. ஏ குடியிருந்த கோயிலா தெரியல எனக்கா. ஏன் நான் பிறந்ததே அப்பத்தேன் பிறந்தோம்னு சொல்றேன், எனக்கு என்ன ஆக்சுவலா. ஆமா, ஐயாயிரம் ரூபா பணம் கொடுத்து விட்டுருந்தாரு. இந்த தேட்டரில் இந்த மாதிரி இப்படி பிறந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி எழுதி அனுப்புவாங்க. எழுதி அனுப்பும் போது கொடுத்து விட்டுருந்தாங்க. கொடுக்கும் போது அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு எட்டு வயசு ஒன்பது வயசுல எங்கள் ஊரில் வந்து கால்ரா அம்மா நிறையா வரும். உங்களுக்கு தெரியுமில்ல அந்த வெயில் பகுதி அதிகனால. ஏன்னா இதுவும் பொய் சொல்லணும்னு சொல்லிடக்கூடாது. அப்போ பார்த்தா எங்கள் அம்மா வந்து ஒரு சட்டி கஞ்சியை கொடுத்து, அவங்களும் எங்களுக்கு ரொம்ப உறவினர்கள் தான், குறவட்டு சனமும் எங்களுக்கு ரொம்ப உறவினர்கள் தான், நாங்கள் ரொம்ப பழகுவோம் டீப்பா. அவங்ககிட்ட எம்ஜிஆர்னு பச்சையை குத்தி ஏடிஎம்க்கு குடியை போட்டு விட்டுருச்சு எங்கள் அம்மா. ஏன்னா கால்ரா வரக்கூடாது, கட்டுப்பாடாக இருக்கணும், அம்மா அம்மா போட்டுறக்கூடாது. அது அது அப்படி என்னுடைய மைண்டுக்குள்ளே போய் போய் தலைவர் தலைவர் தலைவர்னு இருந்து தலைவர் படத்தை நிறையா பார்த்து அது மாதிரி இன்னைக்கு நடிக்க வந்திருக்கேன். நடித்து ஒரு படமும் பண்ணியிருக்கேன்.
ஒரு தயாரிப்பாளர் இதுலையும் வந்துட்டு ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி பாம கண்ணன் வந்து நல்ல மனிதர், நேர்மையானவர், யார் காசுக்கு ஆசைப்பட மாட்டார். நிறையா அவர் விதைகளை விதைச்சிருக்காரு, நிறையா கருதுகளை அறுத்து அவருக்கு வந்து அந்த கதிர் வந்து நல்லபடியாக பெரிய வெள்ளிப்பழமாக மாறணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அண்ணனுக்கு நன்றி. அடுத்தபடியாக படத்தின் வில்லன் ஸ்டார் மின்னல் ஸ்டார் முத்து அவர்கள் இப்பொழுது உரையாற்றுவார்கள்.
எங்கள் நாயகனே நீங்கள் தான். உங்களுக்கு எங்களது ஆண்டவன் படத்தின் சார்பாக ஒரு நினைவு பரிசு வழங்கப்படும்.
அமர்ந்திருக்கும் திரையுலக ஜாம்பவான்களுக்கும் பத்திரிகை மீடியாவுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. மீடியாவை குறிப்பிட்டு சொல்லணும், ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் முத்துக்கால குடிக்காம குடிக்காம குடிக்கான்னு எல்லா ஒயின் ஷாப்லையும் என் படத்தை போட்டு, நான் ஒயின் ஷாப்புக்கு போகணுன்னு இல்லையோ என் படத்தை போட்டு படுத்துக்கிற மாதிரி நிறையா போட்டீங்க. அதுக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா யூடியூப்பில் வந்து நல்லா பேசினா, ஆணித்தரமாக ஆதாரபூர்வமாக பேசினா லைக் வரும், சப்ஸ்கிரைப் வரும், எல்லாம் வரும். இன்னும் கஞ்சா கருப்பு மாதிரி பேசிட்டோம்னா நிறையா வந்துடும். எதுவுமே ஆதாரம்லாம் பேசணும், மாற்றி மாற்றி பேசணும். எம்ஜிஆர் படத்தை சிவாஜி நடிச்சாரு, சிவாஜி படத்தை எம்ஜிஆர் நடிச்சாரு, அப்படி மாற்றி மாற்றி பேசிட்டோம்னா நிறையா வந்துடும். என்னை போல நடுத்தரமாக உள்ளவர்களுக்கு லைக்கும் கமெண்ட்ஸும் கிடைக்காது. ஆனால் நீங்கள் தருவீர்கள் என்று நம்புகிறேன் நான், இல்லையா? ஆமாம். ஏன்னா அரை மணி நேரம் பேசுவதற்கு என்னிடம் ஆதாரம் இல்லை. பேசியவர்கள் எல்லாரும் அரை மணி நேரம் பேசினார்கள். அதற்கெல்லாம் பயிற்சி வேண்டும் போல இருக்கிறது. என்னிடம் அஞ்சு நிமிடம் பேசுவதற்கு கூட ஆதாரம் இல்லை. இதற்கெல்லாம் வடிவேலு சொன்ன மாதிரி இதற்கெல்லாம் பயிற்சி வேண்டுமோ அப்படின்னு சொன்ன மாதிரி பயிற்சி தேவைப்படுகிறது. என்னுடைய முப்பது வருட சினிமா சர்வீஸில் அது ஓடிக்கிறது. ஆண்டவன் இந்த படத்தில் எனக்கு வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி. அதில் குறிப்பாக வந்து இயக்குனர் சாருடைய உதவியாளர் பார்த்திப சார் ஆஃபீஸுக்கு முன்னாடி தான், பக்கத்தில் அந்த அம்மன் கோயிலுக்கு முன்னாடி தான் என்னை கூப்பிட்டாரு. அண்ணே இந்த படத்தில் ஒரு கேரக்டர் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி அட்வான்ஸ்லாம் கொடுக்கல, முழு சம்பளத்தையும் கொடுத்தார். ஏன்னா சினிமாவில் வந்து சம்பளம் முழுசாக கிடைக்கிறது அவ்வளோ ஈஸி ஈஸியாக கிடையாது. முழு சம்பளத்தையும் கொடுத்துட்டார். அன்றைக்கி நான் நடிக்க போகிறதுக்கு முன்னாடி இந்த சம்பளம் கொடுத்துட்டாரு. அவருக்கு நன்றி. அவர் சொன்ன மாதிரி அவருடைய பதினெட்டு வருட இருபது வருட உழைப்பில் அவர் மேலே முன்னுக்கு வரணும்னு நான் ரொம்ப ஆசைப்படுறேன். வேற ஒரு பயணத்தின் மூலியமாக அவரோட பயணிக்க போகிறோம். அடுத்து இந்த படத்துடைய ஹீரோ தம்பி மகேஷ், முதல்ல அவருடைய நண்பர்களுக்கெல்லாம் நான் நன்றி சொல்கிறேன். ஏன்னா நான் அன்னைக்கு ஒரு ஒரு நாள் தான் போனேன். நைட்டு பன்னெண்டு மணிக்கு எனக்கு ஷூட்டிங் முடிஞ்சு பன்னெண்டரை மணிக்கு என்னை வந்து அந்த பிரிட்ஜு கீழே வந்து டிஃபன் வாங்கி கொடுத்து என்னை எல்லாருமே ஒரு தம்பி அண்ணன் மாதிரி என்னை வந்து பக்குவமாக ஏற்றி விட்டாங்க. முதல்ல அவருடைய நண்பர்களுக்கு நன்றி, அதுக்கப்புறம் மகேஷுக்கு நன்றி. ஏன்னா இப்போ சொன்னார் இல்லையா, என் வீடு எனக்கு தேவை தெரியாமல் என் வீட்டை போய் எடுத்துருக்காரு. எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருக்காங்க முத்துக்கால பெரிய பங்களா கட்டியிருப்பார் நினச்சிருப்பாங்க. அது பாழடைஞ்ச வீடு. அது அதை கொண்டு போய் எடுத்து போட்டு எல்லாம் உன் வீடா இது, நீ இத்தனை வருஷம் சினிமா நடிச்சு இப்படி தான் வாழ்றியான்னு கேட்டாங்க. எனக்கு அசிங்கமாக போச்சு. என்னடா அது இரநூத்தம்பது படம் நடிச்சு இன்னும் நம்ம வீடு பாழடைஞ்ச வீடாக இருக்கேன்னு சொல்லி இந்த வருஷம் தான் அந்த வீடை எடுத்து கட்டியிருக்கேன். இந்த இருபத்தஞ்சு வருஷம் சர்வீஸில் இப்போ தான் அந்த வீடே வந்து வீடு வீடு மாதிரி இருக்கு. பாழடைஞ்ச பங்களா பாழடைஞ்ச வீடு காட்டினதுக்கு தம்பி மகேஷுக்கு நன்றி. ஏன்னா ஏதாவது ஒரு தூண்டுகோல் இருக்கணும், தூண்டுகோல் இருந்தால் தான் அடுத்த ஸ்டெப்புக்கே நம்ம போக முடியும். அதனால் தம்பி மகேஷுக்கு நன்றி. மீண்டும் பல படங்கள் நடித்து மேலே மேலே வரணும். ஏன்னா அவர் நிறையா சொல்லிட்டார் கிராமத்தில் வாழும். ஏன்னா நான் ஒரு பட்டிக்காட்டேன், எங்கள் ஊரே பட்டிக்காடு, அவர் அவர் ஊர் மாதிரி என் பேர் எங்கள் ஊர் பேரும் சங்கம் பட்டி, சங்கம் பட்டி அப்படிதான் எங்கள் ஊர் பேர். அதனால் அவருக்கு நன்றி. மென்மேலும் பல படங்கள் செய்யணும். கேமராமேன் மகி சார், உண்மையிலேயே அவருக்கு நான் சொல்லி ஆகணும். இந்த படத்தில் ஒரே ஒரு டைலாக் ஒன்று, என் ராஜ்யத்தில் நான் தாண்டா ராஜா அப்படின்னு சொல்லி ஒரு டைலாகு. இந்த படத்தில் ஒரு நாலஞ்சு சீன் நடிச்சிருந்தாலும் அதை உருவாக்கின பங்குல கேமராமேனுக்கு உண்டு. ஏன்னா நான் குடிச்சு குடிச்சு என் மூஞ்சியெல்லாம் சப்பி போன மூஞ்சி மாதிரி இருந்தது. அதை இந்த படத்தில் வந்து ஆண்டவன் படத்தில் எனக்கு கொஞ்சம் நல்லா காமிச்சிருக்காரு. அதனால் அவருக்கு ஒரு நன்றி சொன்னேன் நான். இந்த முடிஞ்ச வரைக்கும் இந்த படம் பேசப்பட்டால் இதில் முத்துக்காலை பண்ண அங்கங்கே சின்ன சில சிம்டம்ஸும் பேசப்படும். ஏன்னா இந்த ஒரு பத்து வருஷமாக வந்து என் ராஜ்யத்தில் நான் தான் ராஜா அப்படி தான் வாழ்ந்துட்டு இருக்கேன். ஏன்னா எனக்கென்று ஒரு ராஜ்யம், எலிவலையாக இருந்தாலும் தனி வலையாக இருக்கணும்னு ஆசைப்படுறேன். ஏன்னா ஒருத்தர்கிட்ட நம்பி இருந்தால் என்ன என்ன பாடுபடணும்னு அனுபவிச்சதுனால இன்னைக்கு மீண்டு வந்து இன்னைக்கு நான் வந்து எலி வலையாக இருந்தாலும் தனி வலையாக இருக்கணும்னு ஆசைப்பட்டு சிறப்பாக போய்கிட்டு இருக்கேன். அதனால் நிறையா பேசவும் முடியாது. நானும் நான் கடந்து வந்த பாதையை ஒரு சின்ன உதாரணமாக தம்பின்னு சொல்லலாம். ஏன்னா மாஸ்டர் மகேந்திரன் அவங்க அப்பா சைக்கிளில் முன்னாடி உட்கார வச்சு, அதுக்காக எனக்கு வயசு ரொம்ப ஆச்சுன்னு நினச்ச வேண்டாம், குழந்தையா சைக்கிளில் உட்கார வச்சு அந்த விநாயகர் ஸ்கூலில் வந்து உட்காந்து பல்ட்டி அடிக்க சொல்லி தருவார். நான் ஒரு ஓரத்தில் பல்ட்டி அடிப்பேன், ஒரு ஓரத்தில் பல்ட்டி அடிச்சுக்கிட்டு இருப்பார். இப்படிலாம் இப்படிலாம் வந்து இன்னைக்கு அவர் ஹீரோவாக நடிச்சு அவர் ஹீரோவாக நடிச்ச பற்றி நான் ஒரு நாலு படத்தில் நடிச்சிருக்கேன். இதுதான் வந்து இன்னொரு விஷயம் சொல்லணும். திரைக்கதை வேந்தன் நானும் கிங்காங்கும் டெய்லி ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனோம்னா அவர் எல்லா பாட்டுக்கும் ஒரு டான்ஸ் ஆடுவார். அதில் பாக்கியார் சார் அவருடைய பாடலும் உண்டு. அதில் ஒவ்வொரு நாளும் திரைக்கதை வேந்தன் எங்கள் பாக்கியராஜ் சார் ஆடி இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு ஒரு டைட்டில் அரைபடி சொல்லித்தான் வந்து கிங்காங்க ஆடுவார். அந்த வகையில் சிறு வயசில் நான் ஆகாயத்தில் சென்று கொண்டிருக்கும் விமானத்தை அண்ணாந்து பார்த்த நான் அதே விமானத்தில் ஏறி பயணம் செய்திருக்கிறேன் என்று சொல்லும் வாசகத்தை போல அவருடைய சுவரில்லாத சித்திரங்கள். அன்னைக்கு கூட கேட்டேன், அந்த தீவனை போட்டு ஷூட்டிங்கில் கேட்டேன், சார் தூரல் நின்று போச்சுல, நீங்கள் சிலம்பு சண்டை எத்தனை நாள் சார் கற்றுக்கிட்டீங்கன்னு கேட்டேன். ஜஸ்ட் ஜஸ்ட் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லி முடிச்சிட்டார். அதான் ஆனால் சின்சியராக அந்த கண்ணோட்டம் தெளிவாக அந்த படத்துக்கு என்ன வேணுமோ அவர் ரெண்டு கம்பு வீசுறதை பார்த்தா நான் மூணு மாதம் ரெண்டு கம்பை வீசுறதுக்கே எனக்கு மூணு மாதம் ஆச்சு. ஏன்னா என்னுடைய அடிப்படையே சிலம்பம் தான். அவருடைய தூரம் நின்று போச்சு. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் படங்கள் பார்த்தா நான் சிலம்பம் கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் கராத்தேல பிளாக் பெல்ட் வாங்கினேன், சிலம்பம் கற்று ஜிம்னாஸ்டிக் கற்றுக்கிட்டேன். இன்னைக்கு எங்கள் ஜாகோர் பாஸ் இருக்க யூனியனில் நானும் ஒரு இருபத்தஞ்சு வருஷமாக மெம்பராக இருக்கேன்னா அதுக்கு காரணம் அவருடைய தூரம் நின்று போச்சு, டார்லிங் டார்லிங்ல கராத்தே சண்டை போட்டது, இதெல்லாம் ஒன்றொன்றும் எனக்கு ஒரு உற்சாக டானி, ஏதாவது ஒரு தூண்டுகோல் வேணும் அந்த வகையில். அதே மாதிரி அவருடைய எழுத்துல ஒரு ரெண்டு விஷயத்துல எனக்கு பெரிய பெருமை பாக்கியம் அப்படின்னு சொல்லலாம். தேசிய விருது பெற்ற அகத்தியன் சார் இயக்கிய ராமகிருஷ்ணா படத்தில் ஒரு மோனோ ஆக்டிங்கில் ஒரு நாலு சீன் வரும். நான் நடித்த ஒரு பத்து காமெடியில் அது ஒரு காமெடி. உண்மையிலேயே அந்த படம் மட்டும் ஓடி இருந்தால் நான் ஒரு அடுத்த கட்டத்துக்கு சென்றிருக்கலாம். ஜஸ்ட் மிஸ் அவ்வளோ சொல்லலாம். பட் அதில் வந்து சமீபத்தில் நீங்கள் ரசித்த நகைச்சுவை காட்சி என்ன அப்படின்னு கேட்கும்போது பாக்கியால ஒரு லைன் வந்திருந்தது, ஒரு உற்சாக டானி. சமீபத்தில் நான் பார்த்த படத்தில் ராமகிருஷ்ணா படத்தில் சார்லி அண்ட் கோ முத்துக்காளை நடித்த நகைச்சுவை காட்சிகளை பார்த்து ரசித்தேன் அப்படி ஒரு லைன் இருந்தது. அந்த லைனை வச்சே நான் வந்து இருபத்தஞ்சு படம் நடிச்சேன். சே பாக்கியராஜா நம்ம பாராட்டார் விட்டுருவோமா என்ன அப்படின்னு நடிச்சேன். அவ்வளோ பெரிய சந்தோஷமா இருந்தது. அதே சொல்றேன் இல்லையா, ஆகாயத்தில் சென்று கொண்டிருக்கும் விமானத்தை அதே மாதிரி அவர் படங்களை பார்த்து ரசித்த நான் அவருடைய இயக்கத்தில் சித்து பிளஸ் டூ அதில் ஒரு பிச்சைக்காரனா நான் நடித்தேன். உண்மையிலேயே அஞ்சு டேக் ஆறு டேக் போச்சு. வேற யாரும் பார்த்து என்னையா நடிக்க போயா வேற ஆள் போடியா அப்படின்னு ஒன்றும் இல்லை, பண்ணு பண்ணு பண்ணு. ஏன்னா உள்ளுக்குள்ள இன்னொரு கை வரணும், பிச்சை எடுக்கிற கை வரணும், அது தட்டை எடுத்துட்டு வரணும். ஒரு பெரிய ரிஸ்க்காக இருந்தது. டைமிங் கரெக்டாக செட்டில் ஒரு அஞ்சு ஆறு டேக் போச்சு, எந்த ஒரு இது இல்லை. ஆனால் உண்மையிலேயே ஒரு அம்மா வந்து எனக்கு பிச்சை போட்டு போச்சு. சப்வேல கொண்டு எடுத்தோம், பிச்சைக்காரனா எடுத்தேன், ஒரு அம்மா பிச்சை போட்டு போச்சு. நான் சார்ட்ட சொன்னேன், சார் ஒரு அம்மா எனக்கு பிச்சை போட்டுச்சு, கரெக்ட் ஒரிஜினலாக ஆள்கிட்ட போட்டுருக்கு, பார்க்கறதுக்கு பிச்சைக்காரன் நீயும் ஒரே மாதிரி இதை பண்ணு போட நினைச்சுவாங்க. உன் நடிப்புக்கு கிடைத்த அங்கீகாரம், எங்க சுத்தினா சொன்னா உன் நடிப்புக்கு கிடைத்த அங்கீகாரம், இதுதான் நம்முடைய உற்சாக டானி. அந்த மாதிரி இந்த ஆண்டவன் படத்தை வாழ்த்த வந்திருக்கும் கலைவேந்தர் அவருடைய வாழ்த்துக்கிறனால தம்பி மகேஷா இருக்கட்டும், இயக்குனர் கண்ணன் சாரா இருக்கட்டும், எல்லாம் வந்து இந்த படம் மாபெரும் வெற்றி அடையணும். இதில் நடித்த நடிகர்கள் எல்லோரும், ஏன்னா கிராமத்தில் உள்ளவங்க எல்லாத்தையும் தனக்கு உதவி செய்த, இப்போ நான் ஒரு ஒரு தொடர் ஒன்று எழுதியிருக்கேன். அது புக்கா வந்து இந்த மாதம் இருபது பதினெட்டாம் தேதி ரிலீஸ் ஆகுது. எனக்கு கிடைச்ச ஒரு சின்ன ரீல், அவ்வளோ ஒரே ஒரு லைன் கிடைச்சது. அர்த்தமுள்ள இந்து மதத்தில் கவிஞர் கண்ணதாசையா எழுதின புக்கில் நான் படித்தது. அதுக்கப்புறம் தான் தெரியும் அதை வேற ஒருத்தர் எழுதியிருக்காரு. ஆவீன மலைபொழிய இல்லம் வீழ, ஆவீன மலைபொழிய இல்லம் வீழ, அகத்தடியால் மெய்நோக அடிமை சாக, அகத்தடியால் மெய்நோக அடிமை சாக, மா வீரம் போகுதன விதை கொண்டோட, மா வீரம் போகுதன விடை கொண்டோட, இடையில் கடன்காரன் மறித்து கொள்ள, சாவோலை கொண்டு ஒருவன் எதிரே தோன்ற, தள்ள ஒன்னா விருந்து வர சர்ப்பம் தேண்ட, உழுதுண்ட கோமான் உரிமைக்காக குருக்கள் வந்து தட்சணை குடி என்றாராம். இதெல்லாம் ஒரு மனுஷன் படுற கஷ்டத்தினுடைய வழிகள், கஷ்டத்தினுடைய வழிகள். இந்த வழியை தாண்டி தான் ஒவ்வொரு மனுஷனும் வாழ்ந்துகிட்டு இருக்கான் அப்படின்னு அர்த்தமுள்ள இந்து மதத்துல நான் படித்தேன். அது ஒரு வேளை கண்ணதாச ஐயா தான் எழுதிருக்காருன்னு நினைச்சு பார்த்தேன். அவர் கீழே ஒரு லைன் எழுதினாரு, இல்லை இது ராமச்சந்திர கவிராயர் எழுதுனது. அந்த வாசகம் யார் எழுதுனாங்க இல்லை, அது என்ன கருத்து சொல்லுச்சு அதுதான் முக்கியம். நான் கூட சில மேடையில் பேசுவதுண்டு, பட்டினி கிடந்து பசியால் மெலிந்து பால்பட நேர்ந்தாலும், கட்டுடல் தளர்ந்து கை கால் மெலிந்து கீழ் நுழையிட்டாலும், கெட்டு நடு தெருவோடு வீதிக்கே வந்தாலும் நான் எட்ட நினைத்த காரியத்தை செய்து முடிக்காமல் விட்டு விடுவேனோ அப்படின்னு சொல்லி நிறைய மேடையில் பேசுவேன். ஏன்னா இதெல்லாம் தோண்டு போன நண்பர்களுக்காக ஒரு உற்சாகம் கொடுக்குறேன். அப்படி கொடுத்ததுனால தான் இன்னைக்கு நான் ஒரு முந்நூறு படம் நடிச்சிருக்கேன். எங்கள் நான் ஆசைப்பட்டு வந்த ஸ்டண்ட் யூனியனில் இருபத்தஞ்சி வருஷமாக மெம்பராக இருக்கேன். என்னுடைய பதிவுகளை தான் இந்த செஞ்சு செஞ்சு விளையாடலாமா அப்படிங்கிற ஒரு புக்கு இந்த மாதம் பதினெட்டாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. அது யாருன்னா குடி குடியை விடுவதற்கும் படிப்பை தொடுவதற்கும் ஒரு நல்ல விஷயங்கள் சொல்லியிருக்கேன். இதை நீங்கள் எல்லாரும் வாங்கி படிங்க. இப்படி ஒரு அருமையான மேடையை அமைத்து கொடுத்த அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஆண்டவன் படம் மாபெரும் வெற்றியுடைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். நன்றி.